அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு 18 வருடங்களுக்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சியால் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் காத்திருக்கும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது சாயா கிரகம், பாம்பு கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கிரகமானது மிக வலுவாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் ராகு 4இலிருந்து 3ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். அடுத்த 1.5 ஆண்டுகள் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். 18 ஆண்டுகளுக்கு பிறகு 3ஆம் இடத்திற்குள் நுழையக்கூடிய ராகுவால் பலவிதமான நன்மைகள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதே வேளையில் தர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திலிருந்து மிகவும் வலுவாக 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க மோட்சக்காரகரான கேது. இந்த இரு நிகழ்வுமே ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு கேது 3, 6, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் குறிப்பாக 3ஆம் இடமான தைரியஸ்தானத்தில் தொட்டகாரியம் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வகையில் ராகு மிகவும் வலுவாக அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் சனி வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலம் பெற்று திகழக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. சனி திருக்கணிதத்தின்படி 4இல் நுழைந்தாலும் கூட வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 3இல் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ராகு சனியுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக அமைய போகிறது. கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல்வேறு வகையான சோதனைகள், சிரமங்கள் என்று இருக்கக்கூடிய அத்தனையையும் மிக சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் 18 ஆண்டுகளுக்கு பிறகு ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. கோல்சார விதியின் அடிப்படையில் 9ஆம் இடத்திலும் கேது சஞ்சரிப்பதால் ஒளிமயமான எதிர்காலம் அமையக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் கேதுவை பொறுத்தவரைக்கும் 9ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது நன்மை தரக்கூடிய அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட கேது தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கிறார். எனவே மறைமுகமாக பல்வேறு வகையான சங்கடங்களை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். பல வகையில மன வருத்தம் உண்டாகக்கூடிய வகையில், வீண் விரயம் உண்டாகக்கூடிய வகையில், காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகலாம். எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடன் இருப்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்லது என்பதை திட்டவட்டமாக ராகு கேது பயிற்சி உறுதிப்படுத்துகிறது. ஆனால் பெரும்பாலும் இந்த வேளையில் காத்திருக்கும் அதிர்ச்சியை காட்டிலும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாக நன்மை நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது ராகு கேதுவின் அமைப்பால் நல்ல மாற்றம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ராகு கேது கோல்சார விதியின் அடிப்படையில் 3, 9 ஆகிய இடங்களில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் மனநிறைவும் கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் எளிதில் கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கலைத்துறை, அரசியல் துறை உள்ளிட்ட பணிகளில் மிகப்பெரிய அளவில் கௌரவம் கிடைக்கக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் உயரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பு திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே இந்த வேளையில் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் சிறப்பாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சற்று விழிப்புணர்வுடன் சிந்தித்து செயலாற்றும் போது எவ்வளவு பெரிய நிதி சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை திட்டமிட்டு நுணுக்கமாக இந்த தருணத்தில் நன்மை நிறைந்தவையாகவும் சாதகமான ஒன்றாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உற்சாகம் பிறக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வழக்குகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைவாக சந்திக்க முடியும். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திப்பதோடு மனக்கசப்பு நீங்கி மகிழ்ச்சி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் சற்று கூடுதலாகவே உண்டு. இது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குரு பகவானும் மே 11ஆம் தேதி முதல் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் அமருகிறார். எனவே திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். வாக்குறுதிகளை காப்பாற்றுவதோடு இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் எளிதில் உங்களை தேடி வரும். மிக கடினம் என்று சொல்லக்கூடிய பல பணிகளை நன்மை நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நினைத்து பார்க்காத பல்வேறு வகையான மகிழ்ச்சியும் இன்பமும் நிறைந்த பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. தங்களுடைய பெயரிலே புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் அந்த கடன் எளிதில் உங்களை வந்து சேரப்போகிறது. ஆனால் வீண் விரய செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டாம். அத்தியாவசிய தேவைக்கும் மிக முக்கியமான பயன்பாட்டிற்கும் வாங்கும் போது அவற்றின் மூலமாகவும் பொருளாதார வளர்ச்சி நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதை ராகு கேது பெயர்ச்சி உறுதிப்படுத்துகிறது. இந்த தருணத்தில் திட்டமிட்ட பணிகளை சற்று கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் கூட நிறைவான முன்னேற்றத்தையும் அதனால் தொழில் உத்தியோக ரீதியான பற்பல புதிய வாய்ப்புகளை 18 ஆண்டுகளுக்கு பிறகு ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. குறிப்பாக இந்த வேளையில் நிரந்தர தருணமாக பல நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய தொழிலிலும் உத்தியோகத்திலும் நிறைவாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. வீண் பழிகள், தேவையற்ற அலைச்சல்கள் போன்றவை தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. குடும்பத்தின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவு மிகவும் சிறப்பாக அமையும். கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தையும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்க்கக்கூடியவை சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது. இந்த தருணத்துல குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு பல்வேறு வகையான சங்கடங்களும் நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகும். உங்களுக்கு கெடுபிடி தந்து வந்த பல நிகழ்வுகளில் நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. எதை செய்தாலும் அதனுடைய தாக்கத்தையும் விளைவையும் அறிந்து இந்த தருணத்தில் செயல்படுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே பகைவரும் கூட நண்பர்களாக மாறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் ராகு கேதுவின் பெயர்ச்சியால் உண்டு. மேலும் தனுசு ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ராகு கேது பெயர்ச்சி துவங்கியவுடன் திருநாகேஸ்வரம் சென்று ராகு மற்றும் கேது பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் தடை நீங்கி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் சிறப்பாக 18 ஆண்டுகளுக்கு பிறகு ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு.